அந்த நாளுல சின்ன வயசுல பள்ளிக்கூடம் நானும் போகல. அப்பாவும் படிக்கல, ஆத்தாலும் படிக்கல, படிப்பின் அவசியம் தெரியல. அந்த நாளுல சின்ன வயசுல பள்ளிக்கூடம் நானும் போகல. அப்பாவும் படிக்கல, ஆத்தாலும் படிக்கல, படிப்பின் அவசியம் தெரியல. விவரம் சொல்ல ஒரு ஆளும் இல்ல, விளையாட்ட காலமும் போயிடுச்சே. விவரம் சொல்ல ஒரு ஆளும் இல்ல, விளையாட்ட காலமும் போயிடுச்சே. அந்த நாளுல சின்ன வயசுல பள்ளிக்கூடம் நானும் போகல. அப்பாவும் படிக்கல, ஆத்தாலும் படிக்கல, படிப்பின் அவசியம் தெரியல. பள்ளிக்கூட மணி அடிக்க படபடன்னு மனசடிக்க, கன்னத்தில கண்ணீரும் சொரியும். அவ கவுனு துணி கூட நனையும். பள்ளிக்கூட மணி அடிக்க படபடன்னு மனசடிக்க, கன்னத்தில கண்ணீரும் சொரியும். அவ கவுனு துணி கூட நனையும். அந்த நாளுல சின்ன வயசுல பள்ளிக்கூடம் நானும் போகல. அப்பாவும் படிக்கல, ஆத்தாலும் படிக்கல, படிப்பின் அவசியம் தெரியல. செந்தமிழே உயிரே நறுந்தேனே, நீ நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மணம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் அனைத்தும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீரெல்லாம் குளத்துக்கில்லை, பண்ணரும்பும் இசையெல்லாம் யாழுக்கில்லை, பழுக்கின்ற பழங்கள் எல்லாம் மரத்துக்கில்லை. எல்லாமே பிறருக்காய் வாழும்போது நாம் மட்டும் சுயநலமாய் வாழலாமா இப்புவியில்? கல்லுக்கு தெரியுமா சிலையாக போகிறோமா படி கல்லாக போகிறோமா என்று? நெல்லுக்கு தெரியுமா பிரசாதமாக போகிறோமா அல்லது பிரேதத்திற்கு சாதமாக போகிறோமா என்று? சொல்லுக்கு தெரியுமா வாழ்த்த போகிறோமா அல்லது பிறரை வசைபாட போகிறோமா என்று? புல்லுக்கு தெரியுமா புழுதியிலே கிடக்க போகிறோமா அல்லது இறைவன் மடியில் தவழப் போகிறோமா என்று?
பிறப்பெனப்படுவது யாதென கேட்டேன், பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். நட்பெனப்படுவது யாதென கேட்டேன், பழகி பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதென கேட்டேன், மணந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறப்பெனப்படுவது யாதென கேட்டேன், இறந்து பார் என்று இறைவன் சொன்னான். இறைவா, நான் இத்தனையும் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீ எதற்கு என்று நான் இறைவனை பார்த்து கேட்டபோது இறைவன் சற்று அருகே வந்து அந்த அனுபவமே நான் தான் என்றான். சீக்கிரமா பரீட்சை எழுதணும்னா அப்ளை பண்றதுக்கு பேரு தக்கல். சீக்கிரமா பரீட்சை எழுதணும்னா அப்ளை பண்றதுக்கு பேரு தக்கல். சாப்பிடும் போது நெஞ்சில வர்றது விக்கல். நல்ல மாணவர்கள் படிக்கக்கூடிய இடம்தான் உக்கல். நாம ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம்.
யாருக்குமே வரலையே விக்கல்.
பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய எனக்கு மிகவும் பரீட்சையான அவர் பேசியது போன்று எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக பழக்கமானவர், என்னுடைய கல்லூரியிலுடைய சீனியர். எப்பொழுதுமே மன்றங்கள் துவக்க விழாவிற்கு என்னை அழைத்து அழகு பார்ப்பதிலே உங்கள் தலைமை ஆசிரியர் தான் இன்முகத்தோடு எனக்கு உரிமையானவர். ஆக்கூரிலே எனக்கு 2 வாய்ப்புகள். உக்கல் மன்றங்களை சிறப்பாக இங்கு ஏற்பாடு செய்து, உண்மையிலே சொல்றேன், மன்றங்கள் சில பள்ளிகளில் துவக்குவார்கள், எங்கள் பள்ளி உட்பட. இங்கு ஒரு திருவிழாவிற்கு அந்த ஆடியோ வைத்து மைக்கெல்லாம் வைத்து ஏற்பாடு செய்து கொஞ்சம் லேட்டா இருந்தா கூட லேட்டஸ்டா நிகழ்ச்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நல்ல ஒரு பெரிய பலத்த கரகம். நான் கல்வியை பற்றியோ நீங்க நல்லா படிக்கணும்னு சொல்ல போறது இல்லை சார். எப்ப பாரு எங்க கிளாஸ்ல டீச்சர் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க வேற இதை சொல்லணுமா அப்படின்னு. ஏற்கனவே நீங்க சென்டம் ரிசல்ட் கொடுத்துருக்கீங்களா, அதுக்கு போகல. ஒரு அரை மணி நேரம் மாணவர்களை சிரிக்க சிந்திக்க வைக்க வேண்டும். அதுதான் மாணவர்கள் இன்றைக்கு மிக மிக அற்புதமான நிலையில் இருக்கக்கூடியவர். அந்த அருமையான பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற மிக சிறந்த தலைமை ஆசிரியரை எங்களுடைய இந்த இசைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்ததாக என்னுடைய தமிழ் ஆசிரியர், என்னுடைய நண்பர், கிட்டத்தட்ட தமிழ் சங்கத்தின் மூலம் ஒரு 15 ஆண்டுகளாக பழக்கம். என்னை எப்பொழுதுமே அவர் இன்முகத்தோடு வரவேற்கக்கூடிய, நாங்கள் எல்லாம் அன்போடு தே சாப்பா என்று அழகாக அறிவிக்கக்கூடிய அழைக்கக்கூடிய என்னுடைய நண்பர் அவர்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எல்லா ஆசிரியர்களும் எனக்கு தெரிந்தவர்கள் தான். எனக்கு பேர் இருந்துச்சுனாக்கா நான் இன்னும் 10 வருஷம் பழகின மாதிரி சொல்லிடுவேன். அனைவருமே 10-15 ஆண்டு காலம் பழகியவர் தான். அங்கு இருக்கக்கூடிய முனைவர் வேதியியல் முதுகலை ஆசிரியர் என்னுடைய நண்பர் அவர்கள் மிக சிறந்த ஆசிரியர்கள். அன்பு குழந்தைகளை, உங்களுக்கு தெரியுமா, தான் பெத்த பிள்ளைகளை விட மற்ற பிள்ளைகளுக்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கின்ற இருபால் ஆசிரியர் பெருந்தகையர்களை நான் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு பெரிய கைத்தட்டல்.
அதற்கும் மேலாக சார், எங்கெல்லாம் என்ன சார் நினச்சின்னு இருக்கிறீங்க? அந்த பக்கத்தில் பார்த்தா அப்படி நீட்டாக அழகாக உட்காந்து இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அஜித், சூர்யா, தல, தளபதி, சிவகார்த்திகேயன். சார், அதெல்லாம் கிடையாது சார். நான் படித்து எதிர்காலத்தில் நேருவாகவும் காந்தியாகவும் பெரியாராகவும் அம்பேத்கராகவும் அப்துல் கலாமாகவும் நாங்கள் வரப்போகிறோம் என்று இருக்கக்கூடிய அன்பு மாணவர்களே, இந்த பக்கம் பாருங்க லைனா, திரிஷா, கீர்த்தி சுரேஷ், நயன்தாரா. இல்லை இல்லை சார், நாங்கள் எல்லாம் ஒரு பிடி உஷாவாக, ஜான்சி ராணியாக, எதிர்காலத்தில் கல்பனா சாவ்லாவாக எதிர்காலத்தில் நாங்கள் சாதிக்க இருக்கிறோம் சார். நான் பெண்கள் என்ன சும்மாவா சார்? உங்க காலம் வேற சார். நாங்கெல்லாம் 90s kids sir. நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தாலாட்டு பாட்டு, ஒன்றுமே தெரியாது, கை நாட்டு, இதைத்தான் பாடினாங்க. ஆத்தா கத்துக்கல, அப்பங்கூட படிக்கவில்லை. ஆத்தா கத்துக்கல, அப்பங்கூட படிக்கவில்லை. பூத்த ரோசாவே பொல்லாங்க தீர்த்திடடா, பூத்த ரோசாவே பொல்லாங்க தீர்த்திடடா, பொல்லாங்க தீர்த்திடடா. குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே, சரிஞ்சி படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு, செண்பகமே கண்ணுறங்கு. கண்ணுறங்கு ராசாவே, கால் முளைச்ச பின்னாலே, கண்ணுறங்கு ராசாவே, கால் முளைச்ச பின்னாலே, ஒன்னு ரெண்டு கத்துக்கொள்ள ஓட வேணும் கண்ணுறங்கு, ஒன்னு ரெண்டு கத்துக்கொள்ள ஓட வேணும் கண்ணுறங்கு, ஓட வேணும் கண்ணுறங்கு. குறிஞ்சி மலைத்தேனே கொண்டாடும் சந்தனமே, சரிஞ்சி படுத்திருக்கும் செண்பகமே கண்ணுறங்கு, செண்பகமே கண்ணுறங்கு. நட்சத்திர பூ பறிச்சி நாதஸ்வரம் மேளம் வச்சு, நட்சத்திர பூ பறிச்சி நாதஸ்வரம் மேளம் வச்சு, அட்சரங்கள் கற்றுக்கொள்ள அனுப்பிடுவேன் கண்ணுறங்கு, அனுப்பிடுவேன் கண்ணுறங்கு.